இன்றைக்கி கமெண்ட்டில் இது மாதிரி மஞ்சக்காமாலைக்கு மருந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மஞ்சக்காமாலைக்கு நம்முடைய முன்னோர்கள், அதாவது 1860இல் வெளிவந்த இந்த புஸ்தகத்தில் இருந்து நான் வாசிக்கிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பலன் பெற உங்களை வேண்டிக்கிறேன். சரியா? இப்போ நான் வாசிக்கிறேன், ஒவ்வொன்றா எழுதி வச்சுக்கிறேங்க. ஏன்னா இந்த மாதிரி புஸ்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அடிப்படையில் நான் ரொம்ப பெருமையாக பீத்திக்கிறல, இந்த மாதிரி புஸ்தகத்தினுடைய அருமையை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நோட் பண்ணி எழுதிக்கிறேங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, மஞ்சக்காமாலைக்கு வைத்திய, அதாவது ஆங்கில மருத்துவம் மஞ்சக்காமாலை அப்படின்னா டக்குன்னு என்ன செய்வாங்க, கண்டிப்பாக ஒடியா இருந்துருவாங்க. ஆஸ்பத்திரியை விட்டு வெளியில் வந்து தமிழ் மருத்துவத்துக்கு தான் வருவாங்க. அந்த அடிப்படையில் எவ்வளவு கொடூரமான நோய் மஞ்சக்காமாலையாக இருந்தாலும் அதையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் மூலிகைக்கு இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. சரியா? இப்போ நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிறேங்க, எழுதி வச்சுக்கிறேங்க. மஞ்சள் காமாலை, அதாவது ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பெரிய நம்பவே மாட்டீங்க, இந்த எல்லாரும் சொல்கிறதுக்கூடிய மருந்தாக இருந்தாலும் அது நம்மளுக்கு எது வாசிக்கிறேன். அதாவது முதல்ல சொல்லக்கூடியது கீவா நெல்லி. சரியாது? இந்த நோயினுடைய குணம் அறிகுறி தெரியணும்ல, இது மஞ்சக்காமாலை தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்ல. இதுக்கு வந்து இப்போ ஸ்கேன் பார்க்க சொல்லுவாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, யூரின் செக் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் அந்த செக்கப்லாம் இல்லை. என்ன செக் பண்ணியிருக்காங்க? பித்த, அதாவது வாத சோகையினுடைய இழைப்பு. அதாவது இந்த இது வந்துச்சுன்னா, அதாவது எது இந்த மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னா அது என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு அதனுடைய நோயினுடைய குணம் என்ன செய்யுங்கிறத சொல்கிறேன். உடல் அதைத்து புண்போல் நொந்து கண் வெளுத்து நா உலர்ந்து. உடல் அதைத்து புண்போல் உடல் நொந்து, அதாவது உடம்பே அடித்து போட்டது மாதிரி இருக்குமா. கண் வெளுப்பு, அதுக்கு தான் சொல்லுவாங்க மஞ்சக்காமாலை வந்துருச்சா அப்படின்ட்டு. மஞ்சக்காமாலை இருந்துச்சுன்னா மஞ்சளாக இருக்கும் கண் அப்படின்ட்டு. நா உலர்ந்து, அதாவது எவ்வளோதான் தண்ணி குடித்தாலும் நாக்கு வந்து உலர்ந்து போயிருக்கும். வயிறு பொறுமி, வயிறு ஊதிக்கிறோம். வயிறு பொறுமி கழிந்து நீர் மஞ்சள் நிறமாய் இறங்கி தாகம் மூர்ச்சை அசதி கண்டால் காமாலை என்றும், உடல் வறண்டு முகம் அதைத்து விழிகள் நகம் வெளுத்து தாது கெட்டு வலிமை குறைந்து நடக்கும்போது என்ன செய்யும், இளைப்பு வரும், கைகால் ஓய்வு, அசதி, நித்திரை, ஊன் வெறுப்பு கண்டால் வரல் காமாலை. காமாலையில் எத்தனை ரகமாக பிரிச்சிருக்காங்க பாருங்க. வரல் காமாலை என்றும், உடல் உலர்ந்து கடுத்து வடித்து கண் வெளுத்து பசுக்கும், மூலத்தில் அக்கினி கலந்து அன்னத்தை ஒருத்து கையாய் ஓய்ந்து கைகால் ஓய்ந்து பழங்கெட்டு அயர்ந்து புறங்கால் வலித்து மலம் கட்டி வயிறு பொறுமி ஆயாசம் களைப்பு கண்டால் வாத காமாலை என்றும், உடல் வறண்டு வெளுத்து முகம் கனத்து கைகால் தீப்போல் காந்தி செருமலெடுத்து விழிநீர் மஞ்சளித்து அன்னம் செரியாமல் வயிறு பொழுமி கழிந்து வாந்தி கிறுகிறுப்பு அசதி கண்டால் பித்த காமாலை என்றும், அதாவது அலல் மஞ்சள் நோய் என்றும், தலை மூக்கு முகம் வியர்த்து உடல் நடுங்கி நாக்கு கண்ணீர் வெளுத்து மொழி வீங்கி இருமல் விக்கல் எடுத்து நித்திரை கெட்டு நடந்தால் மேல் மூச்சு இளைப்பு கண்டால் ஸ்லேத்ம காமாலை, அதாவது வாத காமாலை, பித்த காமாலை, ஸ்லேத்ம காமாலை அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. சரியா? விக்கல் எடுத்து நித்திரை கெட்டு நடந்தால் மேல் மூச்சு இளைப்பு கண்டால் ஸ்லேத்ம காமாலை என்றும், அக்னி கலந்து அன்னம் ஒருத்து கண் மலம் நீர் மஞ்சளாய் இருந்தால் மஞ்சள் காமாலை என்றும் சொல்லப்படுகின்றன. அப்போ மஞ்சள் காமாலை ஒரு 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. இதுக்கு கண்டுபிடிச்சா போதுமா? இதுக்கு வைத்தியம் சொல்லணும்ல. ஸோ ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறத சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு சீரகத்தையும், வெரி வெரி சிம்பிள், நம்ம வீட்டில் இருக்கிறது சீரகத்தையும் சங்கம் வேர்பட்டையும் வகைக்கு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு அரைத்து பசுவின் பாலில் கலக்கி உட்கொள்ள நோய்கள் தீரும். சங்கம் வேர்பட்டை எங்கள் கிராமத்து பக்கம்லாம் அதிகமாக கிடக்குது. சங்கவேர் பட்டை, சங்கவேர்னுடைய பட்டை, அதையும் சீரகத்தையும் வகைக்கு ஒரு கொட்டைப்பாக்கு, அதாவது இதில் ஒரு 5 கிராம், அதில் ஒரு 5 கிராம், சீரகத்தையும் சங்க வேர்பட்டையும் வகைக்கு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு அரைத்து பசுவின் பாலில் கலக்கி உட்கொள்ள நோய் தீரும். இதை விட சிம்பிளான மருந்து என்னங்க இருக்குது? மஞ்சள் காமாலைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து வெள்ளை காக்கனான் வேர்பட்டை ஒரு பாக்களவு அரைத்து எருமை தயிரில் கலக்கி 3 நாள் உட்கொள்ள நோய்கள் தீரும் அப்படின்னு போட்டிருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், வெள்ளை காக்கனான் வேர்பட்டை ஒரு பாக்களவு அரைத்து எருமை தயிரில் கலக்கி 3 நாள் உட்கொள்ள நோய்கள் தீரும். அதுக்கடுத்து நெல்லி இலையை புன்னைக்காய் அளவு எடுத்து கால்படி புளித்த மோரில் கலக்கி 3 நாள் காலையில் கொடுக்க தீரும். நெல்லிக்காயில் இதை விடவா ஒரு சிம்பிளான மருந்து வரும்?
நெல்லி இலையை புன்னைக்காய் அளவு, புன்னைக்காய் அளவுனா என்ன, இவ்வளவுதான். இந்த அளவுக்கு எடுத்து அரைத்து கால்படி புளித்த மோரில் கலக்கி 3 நாள் காலையில் கொடுக்க தீரும். சரியா? அதுக்கடுத்து கொஞ்சம் ஒரு 2-3 மருந்துகள் சேர்த்து சொல்கிறத சொல்கிறேன். அதாவது திரிகடுகு. திரிகடுகுனா என்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி, திரிகடுகு, கருஞ்சீரகம், நற்சீரகம், ஓமம், வாலுவை அரிசி, வசம்பு, பெருங்காயம், ஈருள்ளி இவைகளின் தூள் வகைக்கு ஒரு 10 கிராம். சரியா? இதை எடுத்து நல்லா பாருங்க. இதை எடுத்து ஒன்றாய் கலந்து வேளை ஒன்றுக்கு திருகடி அளவு வெந்நீரில் 18 நாள் உட்கொள்ள காமாலை, பாண்டு, வாய்ப்புண் இதெல்லாம் தீரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது வாயு பண்டங்களை நீக்கவும். அதாவது வாயை கட்டுங்கிறது இதுதான். கொஞ்சம் பைத்தியம், அதாவது பத்தியமாக இருக்குங்கிறது இதுக்காகத்தான் சொல்கிறது உங்களுக்கு. அதுக்கடுத்து கையாந்தகரை, தும்பை, அம்மான் பச்சரிசி வகைக்கு ஒரு பிடி வீதம் இடித்து சாறு பிழிந்து அதில் 12 மிளகை அரைத்து கலக்கி அதில் வெள்ளாட்டு பாலாவது பசுவின் பாலாவது கால்படி விட்டு சர்க்கரை ஒரு 50 கிராம் கூட போட்டு கொடுக்கவும். இவ்விதம் 6 நாள் கொடுக்க மஞ்சள் காமாலை தீரும். ஆனால் பத்தியம் கடும் பத்தியமாக இருக்கணும். எப்படின்னா எண்ணெய் தாளிக்கக்கூடாது, கடுகு போடக்கூடாது, கவிச்சு சாப்பிடக்கூடாது. பெண்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, பெண்கள் காம சிந்தனை அறவே கூடாது. மஞ்சக்காமாலை இருக்கிறவங்க தண்ணி அடிச்சிடக்கூடாது, பெண்களோடு உடலுறவு கொண்டக்கூடாது. இதெல்லாம் ஈடுபட்டால் உடனே மருந்து முறிச்சுக்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. சரியா? அதனால் இந்த மாதிரி இன்னமும் நிறையா இருக்குது. இதுவே உங்களுக்கு போதும். இந்த மாதிரி கொடூரமான நோயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த காலத்தில் முன்னோர்கள் எழுதினதை பயன்படுத்திக்கிறங்க. நன்றி, வணக்கம். இதை வந்து எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள்.